GEM TV நேயர்களுக்கு வணக்கம். bailvan பயாஸ்கோப் நிகழ்ச்சியில் பரபரப்பான சினிமா துணுக்குகளை நாம் பார்க்க இருக்கிறோம். நடிப்பு ராட்சசி கோவை சரளாவுக்கு கமலஹாசன் பாராட்டு. கோவை சரளா பல படங்களில் நகைச்சுவை வேடத்தில் நடித்தவர். முந்தானை முடிச்சி படத்தில் ஒரு வித்தியாசமான நகைச்சுவை வேடத்தில் நடித்திருப்பார் கோவை சரளா. அதே போல் கமலஹாசனுக்கு ஜோடியாகவும் நடித்திருக்கிறார். பல இன்றைக்கு இருக்கிற நகைச்சுவை நடிகர்களில் அனைத்து நகைச்சுவை நடிகர்களிடம் ஜோடியாக நடித்த ஒரே நடிகை யார் என்றால் அது கோவை சரளா தான். கதையின் நாயகியாக நடித்திருக்கிற படம் செம்பி. இந்த படத்தின் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் லாடம், கும்கி உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய பிரபு சாலமன். செம்பி படத்தின் இசை வெளியீட்டு விழா சத்தியம் தியேட்டரில் சமீபத்தில் நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக உலகநாயகன் கமல்ஹாசன் கலந்து கொண்டார். விழாவில் பேசுகிற போது பல பரபரப்பான விஷயங்களை வெளியிட்டார். தரமான படங்களை கண்டிப்பாக ரசிகர்கள் பார்க்க வேண்டும். நல்லா இல்லாத படங்களை நல்லா இல்லை என்று சொல்கிற துணிச்சல் வேண்டும். விக்ரம் படம் ஓடியது, சாதனை புரிந்தது, 500 கோடிக்கு மேல் வசூல் பண்ணது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் எனக்கு எது பெரிய படம் என்று சொன்னால் 16 வயதிலே படம்தான். கோணத்தை கட்டிக்கொண்டு ஒரு அப்பாவி கிராமத்தானாக பாரதி ராஜா 16 வயதிலே படத்தில் என்னை அறிமுகப்படுத்தினார். பல பேர் என்னை கிண்டலித்தார்கள், கேலி செய்தார்கள், என்ன கோணம் கட்டிட்டு இருக்காரு என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி வசூலில் சாதனை புரிந்த படம் 16 வயதிலே. என்னை பொறுத்தவரை எனக்கு பெரிய படம் 16 வயதிலே. கோவை சரளாவை எல்லோரும் அம்மா அம்மா என்று சொன்னார்கள். நான் கோவை சரளாவை பாப்பா என்று தான் சொல்வேன். நடிப்பு ராட்சசி என்று சொன்னால் அது கோவை சரளா தான். எந்த வேடம் கொடுத்தாலும் பிச்சு உதறி விடுவார். வெள்ளியானாலும் சரி, காமெடி வேடமானாலும் சரி, அம்மாவானாலும் சரி, மாமியாரானாலும் சரி, அந்த பாத்திரத்துக்கு பதவிசு கொடுப்பவர் கோவை சரளா என்று பாராட்டினார் உலகநாயகன் கமலஹாசன். இயக்குனர் பிரபு சாலமன் பேசும்போது என்ன சொன்னார்னா, வித்தியாசமான படங்களை வித்தியாசமான கதை அம்சத்தோடு கொடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அந்த அடிப்படையில் மலைவாழ் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தான் இந்த படத்தின் கதை நாயகி. நானும் பல மலைஜாதி பெண்களை ஆடியோ டெஸ்ட் எடுத்தேன். கடைசியில் கோவை சரளாவுக்கு இந்த கேரக்டரை கொடுப்பது என்று சொல்லி முடிவெடுத்த போது முதல் நாள் படப்பிடிப்பில் நான் எதிர்பார்த்தை விட அதிகமான ஒரு பாத்திர அழுத்தத்தை கொடுத்தவர் கோவை சரளா. இந்த படத்தில் அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காரு. கொஞ்சம் வயதான சூழ்நிலையிலும் சில வேதனைகள், தடைகள் இதையெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த படத்தில் நடித்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார் பிரபு சாலமன். கோவை சரளா என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏனென்றால் பிரபு சாலமன் என்னை நடிக்க வைத்தார். அது மட்டும் இல்லை, அவர் நடித்தே காட்டுகிறார். அவர் செய்ததை அப்படியே செஞ்சோம்னா கூட நமக்கு நல்ல பேர் வரும் என்று பிரபு சாலமனை பாராட்டினார் கோவை சரளா. இந்த படத்தில் நடித்த பழக்கருப்பையா, நாஞ்சில் சம்பத், ஞான சம்பந்தம் எல்லோரையும் பாராட்டினார் உலகநாயகன். ஒரே நேரத்தில் விஜய் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறார் த்ரிஷா. சில காலம் மார்க்கெட் இல்லாமல் இருந்தார் த்ரிஷா. விஜய் சேதுபதியுடன் 96 என்ற படத்தில் த்ரிஷா ஜோடியாக நடித்திருந்தார். அந்த படம் அவருக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது, வெற்றிகரமாக ஓடியது. எனவே மீண்டும் த்ரிஷா பேசப்பட்டார். சமீபத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் படத்தில் குந்தவையாக அசத்தி இருந்தார் த்ரிஷா. வயது முதிர்கன்னியான சூழ்நிலையிலும் கூட அழகில் அசத்தி இருந்தார் த்ரிஷா. அந்த அடிப்படையில் இப்போது லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கும் விஜயின் 66வது படத்தில் த்ரிஷா ஜோடியாக நடிக்கிறார். அது மட்டுமல்ல, விக்னேஷ் சிவன் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படத்தில் கதாநாயகன் நடிக்கிறார் அஜித். அந்த படத்தில் அஜித் ஜோடியாக த்ரிஷாவை நடிக்க வைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. ஏற்கனவே அஜித் ஜோடியாக ஜி, கிரீடம் மற்றும் மங்காத்தா ஆகிய படங்களில் நடித்திருந்தார் த்ரிஷா என்பது குறிப்பிடத்தக்கது. இசையமைப்பாளராகிறார் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதிக்கு இசை மீது ஆர்வம் உண்டு, இசை ஞானம் உண்டு. இசையமைப்பாளர் கே பிரசன்னாவிடம் இசை கற்றுக்கொண்டிருக்கிறார் விஜய் சேதுபதி. விரைவில் அவர் நடிக்கும் படத்துக்கு இசையமைப்பாளராகவும் பணிபுரிய இருக்கிறார் விஜய் சேதுபதி. இதன் மூலம் பல இசையமைப்பாளர்கள் இப்போது கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே சினிமா கதாநாயகன் விஜய் சேதுபதி இசையமைப்பாளராக அவதாரம் எடுக்கிறார். நடிகர் அபிநயாவை காதலிக்கிறாரா நடிகர் விஷால்? நடிகர் விஷால் ஆரம்பத்தில் வரலட்சுமி சரத்குமாரை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக இருந்தது. பத்திரிகையாளரிடம் எனக்கு லட்சுமிகரமான பெயரை கொண்ட ஒரு பெண் மனைவியாகிறாள் என்று தெரிவித்தார். ஆனால் விஷாலுக்கும் வரலட்சுமிக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். அதற்கு பிறகு விஷாலுக்கு அவருடைய பெற்றோர் முடிவு செய்தபடி ஆந்திராவில் உள்ள தொழிலதிபர் ஒருவரின் மகளை திருமணம் செய்ய நிச்சயதார்த்தமும் நடந்தது. ஆனால் விஷாலை பற்றி ஏதோ கேள்விப்பட்ட அந்த ஆந்திர தொழிலதிபரின் மகள் விஷாலை திருமணம் செய்வதற்கு மறுத்துவிட்டார். எனவே திருமணம் நிச்சயதார்த்தத்தோடு நின்று போனது.
சமீபத்தில் விஷால் நடிகை அபிநயாவை காதலிக்கிறார் என்று கிசுகிசுக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு அபிநயா பதிலளித்திருக்கிறார். ஒரு தெலுங்கு படத்தில் ஜோடியாக நடித்து கொண்டிருக்கிறோம். அந்த படங்களை பத்திரிகைகளில் வெளியிட்டவர்கள் நாங்கள் காதலிப்பதாக வதந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நானும் விஷாலும் சினிமாவில்தான் ஜோடி, வாழ்க்கையில் இல்லை, இல்லவே இல்லை என்று மறுத்திருக்கிறார் நடிகை அபிநயா. மனைவி எழுதிய கதையை தமிழில் படமாக தயாரிக்கிறார் டோனி. கிரிக்கெட் வீரர் தோனி தமிழில் படங்களை சொந்தமாக தயாரிக்க ஆர்வமாக இருப்பதாக ஏற்கனவே அறிவித்தார். எனவே அவருடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் விதத்தில் முதல் முதலாக தோனி திரைப்பட கம்பெனி சார்பில் தமிழில் படம் தயாரிக்கிறார் தோனி. அவருடைய மனைவி சாக்ஷி தோனி எழுதிய கதையைத்தான் அவர் தமிழில் தயாரிக்கிறார். ரமேஷ் தமிழ்மணி இந்த படத்தின் திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். ஆரம்பத்தில் அஜித், விஜய் ஆகியோர் கதாநாயகன் நடிப்பதாக கிசுகிசுக்கள் வெளிவந்தன. ஆனால் இப்போது உறுதி செய்யப்பட்ட தகவலின்படி ஹரிஷ் கல்யாண் இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறார். கடற்கரை அருகில் சொந்தமாக வீடு வாங்கினார் வாணி போஜன். வாணி போஜன் தமிழில் பல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். தமிழில் அதிக படங்களில் நடிப்பதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் வாணி போஜன். இதன் காரணமாக OMR பழைய மகாபலிபுரம் கடற்கரை சாலையில் உள்ள ஒரு பங்களாவை விலைக்கு வாங்கியிருக்கிறார் வாணி போஜன். கவர்ச்சி படங்களை வெளியிடுவது ஏன்? சாக்ஷி அகர்வால் பதில். சில படங்களில் கதாநாயகன் நடித்தவர் சாக்ஷி அகர்வால். இவர் சமூக வலைதளங்களில் படு கவர்ச்சியாக தன்னுடைய படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் சினிமா வாய்ப்புக்காக கவர்ச்சி படங்களை வெளியிடுவதாக குற்றம் சாட்டினார்கள். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சாக்ஷி அகர்வால் சொன்னார், எனக்கு 2 மில்லியன் பார்வையாளர்கள் யூடியூபில் இருக்கிறார்கள். அவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கவர்ச்சி படங்களை வெளியிடுகிறேனே அன்றி பட வாய்ப்புக்காக அல்ல என்று மறுத்திருக்கிறார் சாக்ஷி அகர்வால். வாடகை தாய் மோசடி பற்றிய படத்தில் கதாநாயகி சமந்தா. சமந்தா கதாநாயகி நடிக்கும் படம் யசோதா. இது தெலுங்கிலும் தமிழிலும் வெளிவர இருக்கிறது. கோடீஸ்வர வாரிசு ஒருவருக்கு வாடகை தாய் தேவைப்படுகிறது. வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள். வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொண்டு கோடீஸ்வரரை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக வாடகை தாயும் மருத்துவமனையும் இணைந்து பல மோசடிகளை செய்கிறார்கள். என்னென்ன மோசடிகள் என்பதை விளக்குகிற படம்தான் யசோதா. தனுஷ் படம் வெளியாவதில் சிக்கல். தெலுங்கு இயக்குனர் எழுதி இயக்கும் படம் சார். இந்த படம் தமிழில் வாத்தி என்று வெளியாகிறது. வெங்கட் அல்லூரி கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் சார் படம் தெலுங்கிலும் வாத்தி படம் தமிழிலும் வெளியாகிறது. இந்த படங்களில் தனுஷ் கதாநாயகி நடித்திருக்கிறார். சம்யுக்தா மேனன் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். இந்த படம் டிசம்பர் மாதத்தில் வெளிவருவதாக இருந்தது. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெளிவருவதாக இந்த படத்தின் போது தெலுங்கில் பல முக்கியமான நடிகர்கள் நடித்த படங்கள் வெளியாகிறது. தெலுங்கு நடிகர்கள் நடிக்கும் படம் வெளியாகிற பொழுது தனுஷ் படம் வெளியானால் வசூல் பாதிக்கும் என்ற காரணத்திற்காக இப்போது டிசம்பரில் வெளியாகவிருந்த தனுஷின் வாத்தி படம் ஜனவரி 26ஆம் தேதி வெளியாகும் என்று தயாரிப்பாளர் தரப்பில் சொல்லியிருக்கிறார்கள். சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாகிறார் இயக்குனர் மிஷ்கின். மாவீரன் என்ற படத்தில் கதாநாயகனாக சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். மடோன் அஸ்வின் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் மாவீரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிக்கிறார் அதிதி சங்கர். இந்த படத்தில் இயக்குனர் மிஷ்கின் வில்லனாக நடிக்கிறார். இந்த படத்தில் அவர் ஏற்றிருக்கும் வேடம் MLA, சட்டமன்ற உறுப்பினர். இது பற்றி மிஷ்கின் பேசும் பொழுது, என்னுடைய கவனமெல்லாம் இயக்குவதில் மட்டுமே இருக்கிறது. சொல்லப்போனால் நான் ஒரு இயக்குனர். ஆனால் அவ்வப்போது நல்ல வேடங்கள் கிடைத்தால் சினிமாவிலும் நடித்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் மாவீரன் படத்தில் எனக்கு தரப்பட்டிருக்கிற வில்லன் வேஷம் அருமையான நடிப்புக்கு வாய்ப்புள்ள ஒரு வேஷம். ஆனால் நான் வில்லனாக நடிக்கிறேன் என்றார் இயக்குனர் மிஷ்கின். தனுஷ் படத்தில் முக்கிய வேடத்தில் சிவராஜ்குமார் நடிக்கிறார். நடிகர் ராஜ்குமாரின் இன்னொரு மகன் சிவராஜ்குமார். இவர் அங்கு பல கன்னட படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அருண் மாதேஸ்வரன் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படத்தில் தனுஷ் கதாநாயகன் நடிக்கிறார். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் சார்பில் டிஜி தியாகராஜன் தயாரிக்கிறார். அருண் மாதேஸ்வரன் பெங்களூருக்கு போய் சிவராஜ்குமாரிடம் அந்த படத்தின் கதையை சொன்னார். அதன் பிறகு தமிழ் படத்தில் தனுஷுக்கு இணையாக நடிக்க சம்மதித்திருக்கிறார் சிவராஜ்குமார். சிவராஜ்குமார் சொல்லும் பொழுது, அருண் மாதேஸ்வரன் சொன்ன கதை பிடித்திருந்தது, அதைவிட என்னுடைய கேரக்டரும் பிடித்திருந்தது, அதனால் முதல் முதலில் தமிழில் நடிக்கிறேன் என்று சொன்னார் சிவராஜ்குமார். புனித் ராஜ்குமார் நடித்த கடைசி படத்துக்கு கர்நாடகாவில் முழு வரி விலக்கு.
கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரின் மூத்த மகன் புனித் ராஜ்குமார். இவர் அங்கு பல கன்னட வெற்றி படங்களில் நடித்திருந்தார். கந்தகுடி என்ற படத்தில் நடிக்கும்போது மரணமடைந்தார் புனித் ராஜ்குமார். விரைவில் அவர் நடித்த கந்தகுடி என்ற படம் வரவிருக்கிறது. புனித் ராஜ்குமாருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் புனித் ராஜ்குமார் கதாநாயகன் நடித்த கடைசி படம் கந்தகுடிக்கு முழு வரி விலக்கு அளிப்பதாக கர்நாடக முதல்வர் அறிவித்திருக்கிறார். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.